ஜோதிட அன்பர்களுக்கு மோசஸின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திர பிறக்குது ஸோ இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத சும்மா ஒரு அனலைஸ் பண்ணுவோம் ஏன்னா இந்த புத்தாண்டு பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது மொத்த கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களேன் மூணாம் நம்பர் ஸோ இந்த வருடத்தோடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் ஒன்றாம் நம்பர் பத்து சூரியனோட ஆதிக்கம் இந்த வருடம் வந்து சூரியனோட ஆதிக்கத்திலும் குருவோட தன்மையிலும் இருக்கு ஏன்னா இந்த இரண்டு கிரகமே பார்த்தீங்கன்னா மிகுந்த வலிமையான கிரகங்கள் ஒன்று ஆன்மீகத்தில் மிக உச்சமானது இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரசியலில் உச்சம் ஸோ அப்போ இந்த அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி என்பது இருக்கும் அதே போல என்னென்னாக்கா அரசியல் ஆன்மீக அரசியல் என்பதும் இந்த காலகட்டத்தில் மக்கள் கிட்ட வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும் அந்த ஆன்மீகத்தால நிறைய பிரச்சனைகளும் அரசாங்கத்துக்கு இருக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள நிறைய குழப்பங்கள் தேவையற்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா ரோகிணி நட்சத்திர சந்திரனோட நட்சத்திர சுயசாரத்தில் இந்த வருடம் பிறப்பதனால விவசாயம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியும் விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும் குறிப்பாக என்னென்னாக்கா குழந்தைகளோட நலனை பேணி காப்பதற்காக இல்லை குழந்தைகளோட வெல்ஃபேருக்காக புதிய சட்டங்கள் எல்லாமே வரும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் என்ன மத்திய மாநில அரசாங்கம் இரண்டும் ஒன்று இணைந்து குழந்தைகளுடைய மேம்பாட்டுக்காக ஏதாவது ஸ்கீம்ஸ் குழந்தைகள் ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா பிரியில் தொட்டில் குழந்தை திட்டம் மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் எதிர்கால நலன் பாதுகாப்புக்காக சில சட்டங்களை பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா காஸ்மெட்டிக் திங்ஸ்ல ஏதோ ஒரு பிரச்சனைகளை சந்திச்சு காஸ்மெட்டிக் திங்ஸ்க்கு ஒரு ரெகுலேட்டர் ஆக்டர் தான் வரும் ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ரசாயன கலப்பால நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர்கள் அதனால என்னென்னாக்க நிறைய பேருக்கு இந்த ஹியூமனிட்டி டெஃபிஷியன்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு ரசாயன கலப்பால நிறைய பாடியில் பார்த்தீங்கன்னா தன்மைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அதனால என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் காஸ்மெட்டிக் திங்ஸ்ல கொஞ்சம் கவனம் தெரியல மருந்து சார்ந்த விஷயத்தில் அந்த ரசாயன கலப்பு கலப்புகள் அதிகமாக அந்த விஷத்தன்மை அதாவது குறிப்பாக என்னென்னக்கா அந்த ஹியூமியூனிட்டி சார்ந்த விஷயம் சொல்லுவாங்களா ஊட்டச்சத்து மருந்துகள் இல்லை நமக்கு ஹியூமியூனிட்டி அதிகமாக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரசாயன கலப்பால் சில பாதிப்புகள் எல்லாமே உருவாகும் அதனால் அதை ரெகுலேட்டர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இந்த மருந்துக்கு மருந்து கட்டுப்பாட்டுக்காக ஒரு வாரியம் இல்லை அதுக்கான ஒரு சிறப்பு விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா ஏதாவது ஒரு ரயில் விபத்து மாதத்துல ஏப்ரல் மே மாதத்துல ஏதாவது விபத்துகள் சந்திக்கிற வாய்ப்பு ஃபயர் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும் அதனால என்னென்னக்கா ரயில்வே துறை இப்பவே வந்து அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை அதிவேகம் அதுவும் என்னென்ன அதிவேகமா பயணிக்கக்கூடிய ரயிலில் தான் அந்த விபத்து என்பது ஏற்படும் ஸோ மேலும் என்னென்னக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் முதலீடுகள் வரும் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க புதிய தொழில் முனைவோர் அதிகமாகுவாங்க இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னக்கா தொழில் முனைவோர் பட்டியல நிறைய பேர் வேலைக்கு போயிடுறது காலத்தில் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்ற எண்ணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும் தங்கம் வந்து விலை வந்து குறையவே குறையாது விலை வந்து ஏறி உண்டே தான் ஏன்னா தங்கத்தின் விலை ஏறுமுகமாக தான் இருக்கும் ஸோ அது கிரகங்களை காட்டிலும் என்னென்னக்கா அது வந்து கமாடிட்டிக்குள்ளே போனதில் தங்கம் விலை ஏற்றம் தான் இருக்கும் ஸோ அதனால தங்கத்தின் மேலே மக்களுக்கு ஈர்ப்பும் அதிகமாக தான் இருக்கும் ரியல் எஸ்டேட் துறை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் வந்து மத்திய மாநில அரசுகளுமே அதில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கொஞ்சம் குறைத்து இந்த கட்டுமானத்துறை ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு வளர்ச்சியான ஒரு பாதை என்பது இருக்கும் டெக்னாலஜி வளர வளர அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் அதனால பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கக்கூடிய விஷயமும் இருக்கும் பிரச்சனையும் இருக்கு டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏன்னா இப்பவே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில் வந்து ஆதார் கார்டை கொடுத்தா ஆட்டை போட்டுறாங்களே அது மாதிரி வந்து வளர்ச்சியும் ஒரு சைடு இருக்கும் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையாளுவதில் அரசாங்கம் வந்து ரொம்ப திணறும் ஸோ அதனால ஏன்னா நிறைய அந்த இந்த ஏடிஎம் கார்டு ஹாக்கிங் இந்த மாதிரியான நிறைய இந்த ஃபிராடு திங்ஸ் வந்து இன்னும் வளர்ச்சி அடையும் அதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நிறைய லெகுரேட்டிவ் போட்டாலும் ஆனால் அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாமல் அரசில் அரசு சார்ந்த துறை வந்து ஏதாவது ஒரு சுணக்கமான விஷயம் கண்டிப்பாக இருக்கும் ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆண் குழந்தைகள் இந்த வருடத்தில் அதிகமாக பிறப்பாங்க இந்த புத்தாண்டு என்பது மக்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் பொருளாதார புழக்கத்தை ஏற்படுத்தினாலும் எல்லாமே கடன் வாங்கி போகக்கூடிய விஷயமாக தான் இருக்குது ஸோ அதனால் மக்கள் தங்களுடைய கையிருப்பு கேட்ட மாதிரி கடன் வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குங்க இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போதுன்றதா ஒவ்வொரு ராசியை போக வாங்க வீடியோ கொள்ள போகலாம் விஷய ராசி அன்பர்களுக்கு மோசஸ் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஷய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் போது எந்தெந்த விஷயத்துலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம் வாங்க வீடியோவில் போகலாம் சோ விருச்சகராசி அன்ப இருக்கு ராசி அதிபதி ஆண்டின் பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கல இருக்கார் அப்ப இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறதுக்கே தன பனமழை பொழிய போகுதுங்க அதுவும் என்ன குரு வேற பாக்குறாரு அப்ப குரு பார்க்க கோடி நன்மைன்னா என்ன இருச்சு பனமழையில நினை போறீங்கன்னு நடத்தும் சோ அப்ப பனமழையில நினையும் போது என்ன பண்ணணும் மழை தண்ணி வேஸ்ட்டாக போற மாதிரி விட்டுறக்கூடாது உடனே எடுத்துன்னு போய் எங்கேயாவது சேமித்து வைக்க பழகணும் எல்லாரும் மழையில அப்படியே நாளுக்கு பஞ்சு நேரம் நஞ்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் காவலில் போய் வேஸ்ட்டாக தான் போகுது ஆனா நீங்க என்ன பண்ணணும் அதை சேமித்து வைப்பது எப்படின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி உடனடியாக ஒரு வங்கியிலையோ இல்லை உங்களுக்கு ஏதாவது எந்த விஷயத்தில் போட்டால் சிறப்பாக இருக்குமோ அந்த இடத்துல பணத்தை சேமிக்க இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நீங்கள் பழ பழகணும் சேமிக்க பழகணும்னு சொல்லிட்டு எங்கேயோ வட்டிக்கு அதிகமாக கிடையாது இடத்துல போய் கொடுத்துட்டீங்கன்னா வருமாலாம் எங்ககிட்ட கேட்கக்கூடாது ஏன்னா கொடுக்குற நபரை பொறுத்து ஏன்னா அதுக்கு அதை வாங்குறதுக்கு நீங்க இன்னும் செலவு பண்ண வேண்டியது இருக்கும் ஸோ அதனால ஆசையே துன்பத்திற்கு காரணம் ஏன்னா அந்த காலம் கொஞ்சம் பேராசைகள்லாம் கொஞ்சம் அதிகமாகும் சரிங்களா ஸோ அப்ப என்னென்னாக்கா நீங்கள் உங்களுக்கு பணமழையில் பொழியக்கூடிய அந்த பணத்தை கொண்டு கையில கொஞ்சமா வச்சுக்கிட்டு மீதி எடுத்துட்டு போய் வச்சிடணும் ஏன்னா உங்களோட கையில எவ்வளோ பணம் இருந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த பணம் காலி ஆயிடும் அப்போ சேமித்து வைத்தீங்கன்னா ஏன்னா இப்போ கொடுக்குறவர் என்ன பண்ணுவார் அப்புறம் எடுக்க ஆரம்பிப்பார் அப்போ எடுக்கும் போது செலவு பண்ணிட்டா இருக்கிறதுலாம் எடுத்துடுவார் ஸோ அப்போ என்னன்னா இப்பவே கவனமாக சேமிக்க தொடங்கணும் ஒரு எஃப்டி போட்டு வைக்குது அப்படி இல்லைன்னா ஒரு சிறு சேமிப்பு ஒரு வங்கி அக்கௌண்டில் பணத்தை போட்டு வச்சு சேமிக்கு கையில் காசு வச்சிருக்கூடாது கையில் காசு வச்சுருந்தா ஏதோ ஒரு விஷயத்துக்காக யாராவது காய் பண்ணுறோம் ஃப்ரெண்டு ஒரு கடன் கேப்பான் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைன்னு சொன்னால் மனசு உருத்தம் ஏன்னா கேக்குற விஷயம் அப்படி இருக்க ஐயோ நம்ம செய்யாம போனா கடவுள் ஏதாவது பண்றா அப்படின்னு மன உருத்த வரும் அப்புறம் கில்டி ஃபீலிங்லாம் வரும் என் கையில காசு இல்லப்பா அப்படின்னு பேங்க்ல போட்டுனா பேங்க் திறக்கும் போதுதானே கெடுக்க முடியும் ஏன்னா பேங்க்ல பணம் தான் இப்ப நம்ம விருப்பத்துக்கு எடுக்க முடியாதுல்ல ஸோ அதனால் பேங்கில் சேமிப்பை வைப்பது இல்லை ஏதாவது சீட்டு போடுறது அந்த மாதிரி நம்பிக்கை கூடிய நபர்களிடம் போட்டு சேமித்து வைக்க கொள்ளுங்கள் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா இவ்வளோ நாள் எனக்கு நான் அவ்வளோ வருமானம் வேலை செய்கிறேங்க எனக்கு வருமானமே இல்லை வேலை செய்கிற வேலை வேலை தான் செய்கிறேன் வேலையில் ஒரு வருமானம் இல்லை அப்படின்னு நினைத்தவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வருமானம் வரப்போகிறது தொழில் மூலியமாக வருமானம் என்பது உறுதியாக இருக்குது அரசு வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எல்லாமே அரசு வேலை கிடைப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறும் இருக்குது நீங்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எழுதலாம் ஏதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அந்த எல்லாம் அரசு வேலைக்காக குறிப்பாக என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் வேலைக்கு தேடுவது சிறப்பான பலனை தரும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா போலீஸ் ஆகிற மில்டரியில் போய் சேருவேன்லாம் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் போவோம் நிறைய பேர் சேரக்கூடியவங்களே பார்த்தீங்கன்னா மில்ட்ரியில் போலீஸில் சேரக்கூடிய நிறைய நபர் விருச்சகராசிக்காரர்கள இந்த காலகட்டத்தில் இருக்க போகிறாங்க இந்த வருடத்தில் அதே போல் உங்களுக்கு பதவியில் ப்ரொமோஷன் கிடைக்குமான்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் ஆனால் அதுக்கு உங்களுடைய நண்பர்களோட ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவோம் ரன் பண்ணாவே நல்லதுதான் பண்ணுவோம் பிரச்சனை பண்றோம்னு அவன் தான் சரிங்களா சோ அப்ப என்னென்னாக்கா நண்பர்களோட ஒரு குறுக்கீடுகள் இருக்கும் அப்ப நம்ம என்ன பண்ணோம் அந்த இடத்துல இன்ஃபுளுன்சர் மறைமுகமாக செயல்படுத்தணும் எனக்கு ப்ரமோஷன் வரப்போகுது நான் ஓகே ஆச்சு ஓகே சொன்னீங்கன்னா அந்த விஷயம் நடக்காது சைலண்ட்டாக இருந்தால் வர வரையும் சைலண்ட்டாக இருக்கணும் நான் வந்து அவரை இது பண்ணி நான் முயற்சி பண்ணிட்டேன்னிங்கன்னா உங்களுக்கு மேலே ஒருத்தர் முயற்சி பண்ணி அந்த வராமல் கெடுத்து விட்ருவாங்க ஸோ அதனால் இந்த காலகட்டம் உங்கள் ப்ரொமோஷன் அந்த விஷயத்தில் ரகசியமாக வைத்து கொள்ளணும் வாழ்க்கையை அனுபவிக்க போகிற ஹாப்பியாக அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் ஸோ அதனால் உங்கள் வாழ்க்கை இந்த காலகட்டம் மிகுந்த ஹாப்பியாக பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஸோ இப்படி எல்லாம் உங்களை விட்டுட்டா அப்புறம் கடவுள் ஒருத்தர் இருக்காரு தெரியணும்ல எப்படி தெரியும் அதுக்கு தான் ஒரு செக் ஒன்று வைப்பார் எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் கவனமா செலுத்தணும் ஏன்னா இந்த டைம்ல பாத்தீங்கன்னா உங்கள் குறிப்பா நிறைய பேர் என்னாக்கா இந்த பல்லு சொத்த பல்லு வந்துச்சுன்னு புடுங்குறது இல்ல பல்லு கட்டுறது இந்த மாதிரியான விஷயத்த ஈடுபடுவாங்க குறிப்பா என்னன்னாக்க நிறைய பேருக்கு இந்த வாயில புண்ணு வர்றது இந்த மாதிரியான விஷயம் நடக்கும் ஏன்னா நேரத்துக்கு சாப்பிட முடியாது ஏன்னா அதான் சுகமாக எல்லாம் போது நம்ம என்ன பண்ணுவோம் நம்மளோட வாழ்க்கையோட அருமை தெரியாது ஆ சாப்பிட்லனா என்ன போகுது இப்படி ரூல்ஸ் எல்லாம் பேசி நிற்பாங்க அதனால என்ன ஆகும்னா உடல் உபாதைகள் வரும் எப்படி வரும் குறிப்பாக என்னக்கும் முகத்தில் வந்து சூடு கட்டி வரும் நிறைய பேருக்கு சூட்டு கட்டி சின்ன சின்ன கட்டிகள் வருவது இல்லைன்னா சில பேருக்கு பயணம் போய் எங்கேயாவது முகத்தில் ஒரு கீரைகள் விழும் இல்லைன்னா பல்லு பல் சார்ந்த உபாதைகள் பல்லு இருக்கு இல்லையா பல்லு ஆடம் இல்ல புடுங்கிறது இல்ல பல்லு வந்து அந்த பல்லு கட்டுறது இல்ல பல்ல வந்து இப்போ என்னன்னோ புது புது டெக்னிக்கெல்லாம் சொல்ல பல்லு ஆணி போட்டு ஏதோ ஆணி போட்டு ஸ்க்ரூ போடுற சொல்றாங்க இந்த பல்லு கட்டுற விஷயம் இல்ல பல்லுக்கு காப்பு போடுறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல கண்டிப்பா செய்வீங்க செய்யறதுக்கு வந்து கிரகங்கள் உங்களுக்கு தூண்டும் அது தேவையா தேவையில்லையா என்பதை நீங்க முடிவு பண்ணிக்கங்க ஏன்னா வச்சுக்கேன் உங்களுக்கு லட்டு திண்டுவும் ஆசை சாப்பிட்டா சுகர் வந்துருமானும் பயம் இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது ஸோ அப்போது தகுந்த ஒரு ஆலோசனை பெற்று சிறந்த மருத்துவரை அணுகி கன்சல்ட் பண்ணிட்டு இதில் நிறைய பேர் இந்த காலத்தில் நரம்பு அதான் சொல்ல நரம்பு பல்லுல அந்த சொத்த பல் உள்ளே இருக்க அந்த வேரில் வந்து பிரச்சனை வரும் வேர் வரையும் போயிடுச்சுங்கன்னுலாம் சொல்லுவாங்க இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் கேட்பீங்க சில பேருக்கு என்ன முகத்தில் அந்த நரம்பு வாதம் வாதத்தால் அந்த முக வாதம்லாம் வரும் அதுக்கு என்ன பண்ணும் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும் ஸோ முகவாதம் சொல்லுவாங்க இல்லையா அந்த நிரம்பு இழுக்கிறது இந்த மாதிரியான முகவாதம்லாம் இந்த காலகட்டம் வருவதற்குன்னு வாய்ப்பு இருக்கு பயப்படக்கூடாது நமக்கு என்ன வரும் தெரிஞ்சுக்கிட்டா பயமே போயிடும் ஃபர்ஸ்ட் அதுக்கான ப்ரிப்பரேஷன் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை பார்க்கணும் நீங்க அதிகமாக மூஞ்சு கோணிக்கம் வாய் கோணிக்கெல்லாம் சொல்றீங்கன்னு யோசிக்கூட இதெல்லாம் இருக்கு சின்ன வயசுல வராது வயசானவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்போ நீங்க இத சரி பண்ணிக்கணும் அப்படின்றத சொல்றோம் இந்த மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பாருங்க மறுபடியும் வந்து குரு உங்களை பார்க்குறேன் யாராவது பணத்தை கட்டி எங்கேயாவது இருந்தீங்கன்னா அந்த பணம்லாம் திருப்பியும் கைக்கு கிடைக்கும் ஏதோ ஒரு பாதியாவது கிடைக்கும் ஏன்னா நம்ம இப்போ இன்வெஸ்ட் பண்ணோன்னா பணம் மழையில் நினைம்போது கண்ணு முன்னு தெரியாது உலகமே தெரியாது பத்து பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க எவன் காசுக்கு சொன்னதும் காதில் விழாது எப்போ ஒரு மனிதன் அனுபவத்தை கெடுவான்னா பிரச்சனை வரும்போது தான் அனுபவம் ஸோ அதனால் அந்த அனுபவத்தின் வழியாக அதுக்கப்புறம் எதா கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவீங்க ஏதோ ஒரு அமௌண்ட்டு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஏமாந்தவள் பணத்தை எங்கேயோ கொடுத்து ஏமாந்தவளுக்கு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும் அதே போல் மருத்துவ சிகிச்சை இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய சிகிச்சை என்பது நிறைய பேருக்கு குழந்தை பேர் என்பது ஜூன் மாதத்துக்கு அப்புறமா கூட கிடைக்கும் இந்த வாரத்தில் குழந்தை பேர் என்பது இருக்குதுன்னு சொல்லலாம் இந்த அவ்வளோ மகிழ்ச்சியான விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் குழந்தைகளை நேசித்தால் நிறைய பேர் விச்சகராசி இந்த குழந்தையாலே மன அழுத்தத்துல நிறைய பேர் இருப்பாங்க மன அழுத்தம் வர்றதுக்கு சும்மா இல்லை குழந்தையாலே நிறைய பேர் குழந்தைய பார்த்துக்கிட்டே மன அழுத்தமா இருக்கும் சோ உங்கள் குழந்தைகளை அன்பாக நேசிச்சீங்கன்னாவே உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க எந்த தெய்வத்தை கும்புறீங்களோ இல்ல விச்சகராசிக்கிற உங்க குலதெய்வத்தை மட்டும் பிடிச்சிக்கோங்க வாழ்க சூப்பர் எப்போதும் நன்றி வணக்கம்